துலாம்,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதா முனியப்ப சுவாமியே நமக. பேரன்புமிக்க 360 TV channel நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். பாக்யாதிபதி புதனோடு இணைந்து இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிர பகவானால் வலுப்பெறக்கூடிய துளாராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம், அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 15ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை 31/12/2023 முதல் 6/1/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல கிரக அமைப்பை தெரிஞ்சுக்கிறோம். அதன்படி துளாராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவான் ரெண்டாம் இடத்திலே புத பகவானோடு, அதாவது பாக்யாதிபதியோடு சேர்ந்து அமர்ந்திருக்கின்றார். நான்காம் இடத்திலே சனி பகவான் இப்பொழுதுதான் பெயர்ச்சியடைந்து ஐந்தாம் இடத்திற்கு சென்றிருக்கின்றார். ஆறாம் இடத்திலே ராகு பகவானும், ஏழாம் இடத்திலே குரு பகவானும், 12ஆம் இடத்திலே கேது பகவானும் அமர்ந்திருக்கின்றார்கள். மூன்றாம் இடத்திலே வலுவான சூரிய பகவானோடு சப்தமாதிபதியாகிய செவ்வாயும் இணைந்து இருக்கிறார்கள். இதுதான் இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள். துளாராசி என்பதே, உங்களுக்கு 10ஆம் இடத்து அதிபதியாகிய, அதாவது ஜீவனாதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு 11, 12, 1 ஆகிய இடங்களிலே இந்த வாரம் முழுவதும் அமர இருக்கின்றார். அதனால் மிகப்பெரிய லாபத்தை இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு ஜீவன சம்பந்தப்பட்ட லாபங்கள் நிச்சயமாக கிடைக்கும். அன்பர்களே, பொதுவாக சந்திராசிரமமோ வேதியோ இல்லாமல் இருந்தால் அந்த வாரம் ஒரு நல்ல மகிழ்ச்சிகரமான வாரமாக இருக்கும். அதன்படி இந்த வாரம் உங்களுக்கு சந்திராசிரமமோ வேதியோ இல்லை, அதுவே ஒரு சுபமான பலன்களை நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்கும். அடுத்தபடியாக ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படிங்கிற விதிப்படி பார்க்குறப்ப திதி, வார, யோக, கரண, நட்சத்திரங்கள் தான் நமக்கு அதுக்கான வழிகாட்டுதலாக அமையும். அதன்படி இந்த வாரத்தின் துவக்க நாளாகிய 31/12/2023 அன்று நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு ஜெகமாலும் மக நட்சத்திரம், அதாவது ஜீவனாதிபதி லாபஸ்தானத்தில் பயணிக்க காத்திருக்கின்றார். திதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வளர்பிறையில் வரக்கூடிய தேய்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி திதி. அந்த பஞ்சமி திதி மிக யோகமானது. அந்த அதாவது பஞ்சமுக தெய்வங்களை வழிபாடு செஞ்சால் அன்றைக்கி ரொம்ப விசேஷமாக இருக்கும். அடுத்தபடியாக திங்கட்கிழமை அன்னைக்கு ஆங்கில புத்தாண்டு துவக்கம் 1/1/2024. நட்சத்திரம் தேய்பிறையில் வரக்கூடிய சஷ்டி திதி, பகல் 2 மணிக்கு மேலே சஷ்டி திதி ஆரம்பிக்கிறது. அதே மாதிரி அன்று முழுவதுமே பூர நட்சத்திரம். அன்று ஆங்கில வருட பிறப்பு. அடுத்தபடியாக 2/1/2024, அதாவது செவ்வாய்க்கிழமைக்கு பார்த்தீங்கன்னா மாலை 4 மணி வரை சஷ்டி திதி, அதன் பிறகு சப்தமி திதி. அதே மாதிரி பகல் 11 மணி வரை வந்து பூர நட்சத்திரம், அதன் பின்பு உத்தர நட்சத்திரம். அன்று அமிர்த யோகம், அன்று வந்து தேய்பிறை சஷ்டி திதி வருகிறது. அடுத்தபடியாக 3/1/2024 புதன்கிழமை என்று மாலை 6 மணிக்கு மேலே அஷ்டமி திதி வருகிறது. அது வரை வந்து சப்தமி திதி, மாலை 6 மணி வரை சப்தமி திதி, அதன் பிறகு அஷ்டமி திதி வருகிறது. அன்று மதியம் 2 மணி வரை வந்து உத்தர நட்சத்திரம், அதன் பின்பு ஹஸ்த நட்சத்திரம் வருகிறது. அன்று முழுவதும் மரண யோகம். அன்றைய தினம் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் மாமன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய பிறந்த நாளாகும். அடுத்தபடியாக 4/1/2024 வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து, அதாவது மார்கழி மாதம் 19ஆம் தேதி அன்று வந்து திதி வந்து அஷ்டமி திதி, தேய்பிறை அஷ்டமி திதி. நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மாலை 4 மணி வரை ஹஸ்த நட்சத்திரம், அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம் வருகிறது. அன்று சித்த யோகம். அன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமி, காலபைரவரை வழிபாடு செய்தால் மிகப்பெரிய உங்களுக்கு பலன் கிடைக்கும். அடுத்தபடியாக 5/1/2024 வெள்ளிக்கிழமை நவமி திதி. அன்றைய நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு சுவாதி நட்சத்திரம், அதாவது வந்து ஜீவனாதிபதியாகிய சந்திரபகவான் உங்கள் ராசியிலே பிரவேசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அந்த நாள் உங்களுக்கு வலு சேர்க்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அன்று சித்த யோகமும் வருகிறது. அடுத்தபடியாக இந்த வாரத்தின் கடைசி நாள், அதாவது 6/1/2024 சனிக்கிழமை அன்னைக்கு தசமி திதி. அன்றைய நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு விசாக நட்சத்திரம் வருகிறது, சித்த யோகமும் வருகிறது. அன்றைய நாளும் உங்களுக்கு ஒரு நல்ல அருமையான நாளாக அமைய காத்திருக்கிறது. துளாராசி என்பதே பொதுவாக வந்து பண பொருளாதாரம் தான் மிக முக்கியமானது. அந்த வகையில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவானே தனஸ்தானத்தில் அமர்வது ரொம்ப சிறப்பான விஷயம். அதே மாதிரி தனாதிபதியாகிய செவ்வாய் மூன்றாம் இடத்துல, அதாவது பாவாத் பாவா தியரிப்படி வளரும் பாவத்தில் அமர்றது இன்னும் பண பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அதோடு வந்து ஜீவனாதிபதியோட வருகை வந்து உங்களுக்கு ஜீவன யோகங்கள், அதாவது தொழில் ரீதியாக நல்ல லாபத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இந்த வாரம் ஒரு சிறந்த நற்பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஏன்னா 10ஆம் இடத்தை மீறி முதல்ல வந்து வாரத்தின் துவக்கத்திலேயே லாபஸ்தானத்தில் பயணிக்கக்கூடிய காரணத்தினாலையும் இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு சந்திராசமோ வேதியோ இல்லாத காரணத்தினாலும் நல்ல பலன்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தபடியாக விரயத்தில், அதாவது ஜீவனாதிபதி விரயத்தில் வரும்போது அதிகமான முதலீடுகள் செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அது வாரத்தின் நடுநாட்களில் வருகிறது. அதனால் இந்த நடுநாட்களில் வந்து உங்களுக்கு நிறைய முதலீடுகள் செய்வதற்கான வாய்ப்பு இருந்தால் அதையும் பயன்படுத்திக்கலாம். அதனால் தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு ஒரு நல்ல சிறந்த நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இந்த வாரம் அமைகிறது. உத்தியோக சொல்ல பொறுத்தளவுக்கு வளரும் பாவத்தில் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருக்கிறதும் ஜீவனாதிபதியோட வருகையும் உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதாவது மேலதிகாரிகளால் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும், அவர்களுடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு கீழ் பணிபுரியக்கூடிய நபர்களால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் சொல்லலாம். ஏன்னா ஒரு பணிவு என்பது ரொம்ப முக்கியமானது. அது உங்களுக்கு ஒப்பீனியன் பண்ணுவாங்க. அதுக்கான வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு. அதனால் உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரம் ஒரு சிறந்த நற்பலன் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்ததாக உடல் நலம். உடல் நலத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்திலே ராகு எப்பயுமே உஷ்ணத்தோடு அமர்ந்திருக்கின்றார். ஆனால் அமர்ந்த ராசி நீர் ராசியாக இருந்தாலும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை அல்லது வந்து உடல் ரீதியான சின்ன சின்ன பாதிப்புகளை கொடுக்குறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆனாலும் வந்து உங்களுக்கு ஒரு சுபயோகமே நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா பெரிய அளவுக்கு உங்களுக்கு உடல் சம்பந்தப்பட்டதில் பாதிப்பு ஏற்படுத்தாது. அடுத்தபடியாக மாணவ செல்வங்களுக்கு, அதாவது அரையாண்டு தேர்வு விடுமுறை முடிந்து இந்த காலகட்டங்களில் அரையாண்டு தேர்வின் மதிப்பெண்கள் உங்களுக்கு கையில் கிடச்சிருக்கும். உங்களுக்கு மார்க்குகளை பொறுத்தளவுக்கு வந்து நல்ல மார்க் இருந்துச்சுனால் அது ஒரு மிகப்பெரிய யோகம். மத்தியமான மார்க் பெற்றவங்க, ஸ்கோர் பண்ணவங்க இன்னும் அதிகமாக உழைத்தீங்கன்னா வரக்கூடிய முழாண்டு தேர்வில் இன்னும் நல்ல அளவில் முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இது இனி வரும் காலகட்டங்களாவது ஒரு சிறப்பான காலகட்டமாக அமைய மாணவர்களுக்கு இனிய நல்வாழ்த்துக்கள். பெண்களுக்கு 7ஆம் அதிபதி அதாவது 3ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார், குருவின் பார்வையில் அமர்ந்திருக்கிறார். இது வந்து ஒரு சிறப்பான விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா குருவோட பார்வை அமைகிறதே வந்து மிக சிறப்பு. அதுவும் வந்து செவ்வாயும் சுக்கிரனும், அதாவது 7ஆம் இடத்ததிபதியும் 1ஆம் இடத்ததிபதியும் மிக நெருக்கத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய காரணத்தினால கணவன் மனைவி உறவு பலப்படும், யோகங்கள் நிறைய கிடைக்கும். அதே மாதிரி வந்து அந்யோன்ய பாவங்களும் கிடைக்கும், வெளியிடங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். சுற்றுலா தலங்களுக்கோ அல்லது ஆன்மீக தலங்களுக்கோ செல்வதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய விஷயம் உண்டு. அதே மாதிரி தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு இந்த வாரம் ஒரு சிறந்த நற்பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. யோகமும் லாபமும் கலந்த கலப்பு பலன் இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்க காத்திருக்கிறது. ஆகவே இறைவனை வழிபாடு செய்யுங்க. இந்த வாரம் துளாராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல பலனாக அமையக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.